வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சண்டைகள் ஒரு பக்கம் பரபரப்பாக போயின்னு இருக்க, ஒரு பக்கம் நம்ம இலக்கியா போய் ஹாஸ்பிட்டலில் ரேவதி உயிருக்கு போராட்டம் இருக்காங்க, அங்கே பார்த்துன்னு இருக்கிறதா. மறுபக்கம் திடீர்னு வீட்டிலேருந்து நம்ம தலைவன் ஃபோன் பண்ணுறாரு. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வசந்தங்க. வசந்த் திடீர்னு எதுக்கு ஃபோன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அக்கா ஃபோன் எடுக்கிறாங்க. உடனே அவங்க அக்கா இந்த மாதிரி அம்மாவை அடித்து ஒரு பக்கம் துரத்தி அடிச்சிட்டாங்க, கீழே விழுந்த அம்மாவுக்கு அடியாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் ஆஸ்துமாவில் மூச்சு இழுத்து இழுத்து விட முடியாமல் ரொம்பவே சிரமப்படுறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கக்கான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவரும் அலற ஆரம்பிச்சிடறோம். என்னென்ன நடக்குது எதுல நடக்குதுன்னு சொல்லிட்டு புரியாமல் ஒரு செகண்ட்ல எல்லாமே தலைகீழ மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் அலறி அடிச்சுன்னு ஒரு பக்கம் அந்த இடத்துல இருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு போகிற நேரத்தில் பிளட்டு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் உடனே பிளட் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு சரி என் தான் பிளட்டே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பக்கம் பிளட்டே தின்னு இருக்காங்க. மறுபக்கம் அங்கே பிளட்டு லாஸ் ஆயின்னு இருக்கு. யாருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவி இலக்கியோட அம்மாவுக்கு. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சிந்தாமணி இருந்துன்னு குந்தாமணி ஆட்டம் எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று நொச்ச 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 நொய்யு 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 பேசினே இருக்கா. இதை கேட்டதை நமக்கே ஒரு பக்கம் எரிசலாக இருக்குது. இவளை அடிக்கலாமா இல்லை ஓட விட்டு அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு நேரத்தில் அந்த வட்டத்தில் அந்த டாட்டில் வந்து நின்று தான் ஆகணுங்க. அந்தந்த இடத்துல நம்ம பண்ணுற தப்பு எல்லாமே நமக்கும் ஒரு காலத்தில் வந்து திருப்பி அடிக்கும். அந்த நேரத்தில் அவங்களுக்கு வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமும் வரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து செம்ம கூலாக வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சலி பண்ணது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலிக்கு வந்து காசு கொடுக்குறாங்க. இலக்கியோட நிம்மதி போகணும், அதுக்காக நீ என்ன பண்ணாலும் சரி உனக்கு காசு வரும், இப்போ நீ பண்ணதுக்கு உனக்கு பத்து லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அடடா இதுக்கே பத்து லட்சமா, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்கு லட்டு லட்டா லட்டு லட்டா காசு கிடைக்க போது, இது ஒரு நல்ல சான்ஸு, இதை பயன்படுத்தி நம்ம மேலும் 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 உயர்ந்து போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது இது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறதா நம்மளோட வேலையாக இருக்க போது. பார்ப்போம், மிகப்பெரிய வேலையெல்லாம் செஞ்சு மிகப்பெரிய அமௌண்ட்டெல்லாம் அழு அள்ளுவாங்களா இல்லை ஒரேடியாக எல்லாத்தையும் விட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்கன்னா அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் தேடின்னு இருக்காங்க. தேடி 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 பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தேடல் ஒரு பக்கம் அதிகமாயிடுச்சு. இவன் தேடி கண்டுபிடிப்பானா இல்லை ஒரே அடியாக விட்டுட்டு வேற வேலையை பார்ப்பானான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இந்த பிரச்சனைக்கு நடுவில் இன்னும் நிறைய பிரச்சனையெல்லாம் வரப்போகுது. அது எல்லாத்தையும் ஒரு பக்கம் தடுத்து நிறுத்தத்துக்குள்ள நம்ம வாழ்க்கையே ஒரு பக்கம் வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணே போயிரும்லான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்காங்க, அவன் வந்து ஒரு பக்கம் குடிச்சு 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 உடம்ப கெடுத்துக்கிறாங்க. இவங்ககிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டானா, சொல்லனாலும் கேட்க மாட்டானா, இவன் திருந்துவானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒரு பக்கம் நமக்கு தான் போர் அடிச்சு போச்சு. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு திருந்துறதுக்கு எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் திருந்துவானான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.
நீங்க என்னடா பண்றீங்க இங்க?
இதோ இங்க பாருங்க, இந்த இந்த அந்த பையன் இருக்கல்ல, அவன் தான் யாருன்னு தெரியுதாங்க. இங்க பாருங்க,
ஒரு மாவட்ட மகள் துணை அமைச்சர்.
கருப்பா ஒரு உருவம். டாடா சியோ.